வணக்கம் நண்பர்களே, நாம் அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பழைய ஓய்வூதிய திட்டம் தான் வேண்டும், களமிறங்கிய தலைமை செயலக ஊழியர்கள், திமுகவுக்கு எகிறும் பிரஷர் அப்படிங்கிற தலைப்பு தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தனது தேர்தல் அறிக்கையில் கூறியபடி பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும், இது தொடர்பான அறிவிப்பை வரும் பட்ஜெட்டில் அறிவிக்க வேண்டும் என்று தமிழ்நாடு தலைமை செயலக சங்கத்தினர் சென்னையில் உள்ள தலைமை செயலக அலுவலகத்தில் இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. நம் நாட்டில் மொத்தம் இரண்டு வகையான ஓய்வூதிய திட்டம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. ஒன்று பழைய ஓய்வூதிய திட்டம், இன்னொன்று புதிய ஓய்வூதிய திட்டம். இதில் புதிய ஓய்வூதிய திட்டத்தை விட பழைய ஓய்வூதிய திட்டத்தில் தான் அரசு ஊழியர்களுக்கு அதிக பலன் இருக்கிறது. அந்த வகையில் கடந்த 2021 சட்டசபை தேர்தலின் போது திமுக தனது தேர்தல் வாக்குறுதியில் ஆட்சிக்கு வந்தால் பழைய ஓய்வூதிய திட்டம் கொண்டு வரப்படும் என்று கூறியது. ஆனால் ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டுகள் முடியப்போகும் நிலையில் இன்னும் அந்த வாக்குறுதி என்பது நிறைவேற்றப்படவில்லை. இதனால் திமுக அரசின் மீது அரசு ஊழியர்கள் பல்வேறு சங்கத்தினர் அதிருப்தியில் உள்ளனர். பழைய ஓய்வூதிய திட்டத்தை உடனடியாக செயல்படுத்த வேண்டும் என்று தொடர்ந்து அரசுக்கு வலியுறுத்தி வருகின்றனர். ஆனால் தமிழக அரசு செவிசாய்க்கவில்லை. இந்நிலையில் தான் இன்று மதியம் உணவு இடைவெளியின் போது சென்னையில் உள்ள தலைமைச் செயலக வளாகத்தில் தமிழ்நாடு தலைமைச் செயலக சங்கத்தை சேர்ந்தவர்கள் திடீர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும், இது தொடர்பான அறிவிப்பை வரும் பட்ஜெட்டில் அறிவிக்க வேண்டும் என்று அரசு துறை காலியாக உள்ள 4.5 லட்சம் பணியர்களை உடனே நிரப்ப வேண்டும் என்பன கோரிக்கையை வலியுறுத்தி கோஷமிட்டனர். அதோடு மத்திய அரசு புதிதாக கொண்டு வர உள்ள ஒருங்கிணைந்த பழைய ஓய்வூதிய திட்டத்துக்கும் தமிழக அரசுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இதனால் தமிழக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு கூறுவதை ஒருபோதும் ஏற்க முடியாது என்று காட்டமாக தெரிவித்தனர். இதற்கிடையே தான் சமீபத்தில் நடந்து முடிந்த சட்டசபை கூட்டத்தொடரில் திமுக எம்எல்ஏக்கள் எழிலரசன் சார்பில் அரசு ஊழியர்களுக்கான பழைய ஊதிய திட்டத்தை மீண்டும் அமல்படுத்துவது பற்றி கேள்வி எழுப்பப்பட்டது. இந்த கேள்விக்கு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு பதிலளித்தார். அப்போது புதிதாக ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை மத்திய அரசு அறிவித்துள்ளது. இது அரசு பணியாளர்களுக்கு குறைந்தபட்ச ஓய்வூதியம் பெறுவதற்கு இது அடிப்படை நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த திட்டத்தின் செயலாக்கத்துக்கு உரிய வழிகாட்டுதல்கள், விரிவான செயல்முறைகளை இன்னும் ஒன்றிய அரசு வெளியிடவில்லை. மிக விரைவில் அந்த வழிகாட்டுதல்கள், செயல்முறைகள் வழிகாட்டப்படும் என்று நம்புகிறோம். அது வெளியான உடனேயே நம்முடைய மாநிலத்தில் தக்கதொரு ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவதற்கு முதல்வருடன் கலந்து ஆலோசித்து புதிய குழு அமைக்கப்படும். அந்த குழுவின் வழிகாட்டுதல்படி நம்முடைய மாநிலத்தில் அந்த ஓய்வூதிய திட்டத்தை உரிய முறையில் செயல்படுத்த நம் அரசு நடவடிக்கை எடுக்கும் என்று கூறினார். இதற்கு இன்று நடந்த ஆர்ப்பாட்டத்தில் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. திமுக தனது தேர்தல் வாக்குறுதியில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்துவதாகத்தான் தெரிவித்தது. ஆனால் இப்போது மத்திய அரசின் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்த நடவடிக்கை எடுப்பதாக தங்கம் தென்னரசு கூறியிருப்பது அரசு ஊழியர்களை டென்ஷன் ஆகி உள்ளது என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. ஸோ இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.